நம்மளுடைய கார்த்திகை தீபம் சீரியலில் டுடே எபிசோட் ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வந்துடும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவை ஒரு பெண் சாமியார் தான் கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடுச்சு. கார்த்திக்கும் தெரிஞ்சு போயிடுச்சு. கோவிலில் வந்து அவங்கள விசாரிக்கிறாங்க தீபாவை. அப்போது ஒரு பெண் சாமியார் தான் அவங்கள அழைச்சிட்டு போனாங்க. அந்த பெண் சாமியார் முகத்தை நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் ஒரு பக்கம், ஆனந்த், அருண் இவங்க ஒரு பக்கம் தேடுறாங்க. அதுக்கப்புறம் ரம்யா ஒரு பக்கம் தேடுறாங்க. ரம்யா அவங்க அம்மா ஐஸ்வர்யாவுடைய அம்மா வீட்டில் போய் தேடி பார்க்குறாங்க, ரியா இங்கே இருக்காளா? இங்கே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரியா தான் வந்துட்டு தீபாவை பெண் சாமியார் வேஷம் போட்டு கடத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் முடிவு பண்ணுறாங்க. பட் நம்ம ஐஸ்வர்யா எப்படி வந்து பிளான் பண்ணாங்களோ, ஒரு காட்டு பகுதியில் கூட்டி கொண்டு போய் தீபாவை ஆற்றுல தள்ளி கொலை பண்ணுற மாதிரி, ஸோ அந்த மாதிரி தான் வந்து காட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு பெண் சாமியார் வந்துட்டு தீபாவை கூட்டிக்கிட்டு ஒரு காட்டு பகுதியில் ஒரு ஆற்றுக்கு பக்கத்தில் போகிறாங்க. அந்த ஒரு ஆறு கண்டிப்பாக அந்த ரம்யா சூஸ் பண்ண பிளேஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே தான் கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ரம்யா வந்துட்டு ரியா மேலே சந்தேகப்படுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த விஷயம் ஐஸ்வர்யாவுக்கு தெரிய வருது. ஐஸ்வர்யாவும் ரியாவிடம் போய் கேட்குறாங்க, நீ தான் வந்து பெண் சாமியார் வேஷம் போட்டு தீபாவை கடத்தினியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, இன்னும் நான் தீபாவை கடத்தவே இல்லை, இப்போ தான் ரெடி ஆகியிருக்கேன் பெண் சாமியார் வேஷம் போட்டு அவளை கடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் இந்த காஸ்டியூம்ஸ்லாம் போட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. அப்போது நீ கடத்தலைன்னா வேற யார் கடத்தினது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போது தீபாவை காணுமா அப்படின்றாங்க. ஆமாம் ரியா, அவளை காணும், யாரோ கடத்திட்டாங்க பெண் சாமியார் வேஷம் போட்டு, அது நீ தான்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்ட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த பெண் சாமியார் ஒரு ஆற்றுக்கு பக்கத்தில் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா பெண் சாமியார் வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாமல் இந்த பரிகாரத்தை பண்ணி முடி. அது மட்டும் இல்லாமல் ஒரு சாமி முன்னாடி வந்து ஒரு அம்மன் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி தீபாவுக்கு அவங்க சக்தி கொடுக்குறாங்க. அம்மனுடைய சக்தியை வந்து தீபாவுக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி வந்து காட்டுறாங்க. ஸோ அந்த பெண் சாமியார் நீ என்ன நினச்சி வந்து பரிகாரம் பண்ண போகிற அப்படின்ற விஷயத்தில் இறங்கியிருக்கியோ, ஸோ அதை நீ கண்டிப்பாக பண்ணி முடி, உன்னால் கண்டிப்பாக அது பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உன்னை இந்த நிலைமைக்கு இந்த மாதிரி ஒரு பரிகாரம் வந்து பண்ண சொன்னவளை நீ ஓட ஓட விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட வந்து அவங்களுக்கு சக்தி வர மாதிரி அந்த பெண் சாமியார் வந்து பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா பெண் சாமியார் வந்து வரம் கொடுக்குறாங்க, உனக்கு சக்தி தரேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களுக்கு நம்ம தீபாவுக்கும் பார்த்தீங்கன்னா சக்தி கிடச்சிருது. இன்னொரு பக்கம் நம்ம ரம்யாவை தேடிக்கிட்டு இருக்காங்க. ரம்யா தேடிக்கிட்டு இருக்க மாதிரியே நம்ம தீபா அந்த ஆற்றுல இருப்பாங்களாம். ஸோ அந்த ஆற்றுக்கு வந்துட்டு இந்த ரம்யா வருவாங்களாம். அப்படி ஒரு வேளை அவங்க வந்து அங்கே நம்ம தீபாவை பார்த்து என்னடா இது, நம்ம இங்கே இவளை கூட்டிகிட்டு வரவே இல்லையே, இவளா எப்படி வந்தாங்க அப்படின்னு யோசிப்பாங்க ஒரு பக்கம். ஸோ அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சக்தி வந்து ரம்யாவை அடித்து அவளை வந்துட்டு அந்த கோரப்பாயில் வச்சு கட்டி அந்த ஆற்றோட போகிற மாதிரி வந்து பண்ணுவாங்களா. ஸோ இந்த மாதிரி நடந்துச்சுனாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னொரு பக்கம் நம்ம தீபா அந்த ரியாவையும் பிடிச்சி போலீஸிடம் ஒப்படைக்கணும். ஸோ நம்ம நாச்சியாருடைய கொலைக்கு வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஐஸ்வர்யாவும் காரணமாக இருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் வந்து போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து சீன்ஸை கொண்டு போனால் எப்படி இருக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு குட்டி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க friends. Okay friends, thanks for வாட்சிங்.